ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செரிமான கோளாறு, வயிறு உப்புசம், குடல் புண்கள், எதுவுமே சாப்பிட முடிய மாட்டேங்குது, அப்படியே சாப்பிட்டாலும் உடலில் தங்க மாட்டேங்குது, அடிக்கடி மோஷன் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு தான் நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ பார்க்குறோங்க. அதே மாதிரி நிறைய ஆண்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, கைகால் சோர்வு, உடலில் தெம்பே இல்லாமல் இருக்கிறது, திருமணமாகி ஒரு மாதத்துல பிரச்சனை, அதுவும் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்குதுங்க. அதனால் வாழ்க்கை துணையை திருப்திப்படுத்த முடியாமல் ரொம்ப அவமானத்துக்கு உள்ளானவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. அதனால் கூட ரெண்டு பேருக்கும் வந்து அடிக்கடி பிரச்சனை. தாம்பத்திய வாழ்க்கை நன்றாக இருந்துச்சு அப்படின்னா குடும்பத்தில் வந்து சந்தோஷமும் நிறைஞ்சு இருக்குங்க. இப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாது, மனிதர்கள் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்களும் இருக்கிறாங்க. அதன் இதனால் இந்த பிரச்சனையால் பிரிஞ்சு போகிறவங்களும் இருக்காங்க. இந்த ஆண்மை குறைவை போக்க இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த வெற்றிலை பார்த்தீங்க அப்படின்னா நம் முன்னோர்கள் நமக்கு சொன்ன ரகசியங்க. இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடியவர்களை சாப்பிட்டாலே போதும், நம்ம உடம்பு எப்போதுமே ஆரோக்கியமாக தெம்பாக சுறுசுறுப்பாக இருக்கும். சத்தான உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்டாலே போதும், நம்ம உடம்புக்கு எப்போதும் எந்த குறையுமே வராதுங்க. இப்போல்லாம் அப்படியெல்லாம் யாருமே சாப்பிட்றது கிடையாது. சத்தானது சாப்பிட்றது இல்லைனால தான் வந்து ஆண்மை குறைபாடு பிரச்சனைகளால் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு, இதுக்கு வந்து நீங்கள் கண்ட கண்ட மாத்திரைகளை வாங்கி வந்து போடாதீங்க தயவுசெய்து. அந்த நேரத்துக்கு வேணால் உங்களுக்கு சரியாகும், பின்னாடி கொஞ்சம் வயசாகவும் பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்திடுங்க. இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த வெற்றிலை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சு இருக்கலாம். இதையும் கூட வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வெற்றிலை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு வெற்றிலை கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க. இப்போதைக்கு மாதுளம்பழம் இல்லை என்கிட்ட. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு வெற்றிலையோட ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையோட மாதுளம்பழத்தை சே சேர்த்து சாப்பிடும்போது ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு அதிகரிக்கும். திருமணமானவங்க இரவில் வந்து ஒரு வெற்றிலை ரெண்டு ஸ்பூன் மாதுளம்பழம் சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா தாது பலத்தை வந்து பெருக்கும், விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து பெருக்கும், விந்து நீர்த்து போவது குறையும், விந்து கெட்டியாகும், நல்ல விரைப்பு தன்மை கொடுக்கும். தாம்பத்திய உறவுல அதிக நேரம் ஈடுபட இது உதவியாக இருக்குங்க. வெற்றிலை, மாதுளம்பழம். இந்த மாதுளம்பழத்தில் உள்ள விதை பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு அந்த விதைப்பைக்கு நல்ல தாது பலத்தை கொடுக்குங்க. இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு, அதாவது நைட்டு தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டா சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. ஒரு நாள் சாப்பிட்ட உடனே பலன் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. தொடர்ந்து ஒரு மாத நாளும் வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வெற்றிலையோட ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழ விதையை வச்சு நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
வெற்றிலை வந்து ரொம்பவே வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்குறதுக்கு ரொம்பவே வந்து ஒரு இயற்கையான முன்னோர்கள் சொன்ன ஒரு இயற்கை மருந்து தான் இந்த வெற்றிலைங்க. அதோடு வந்து ரெண்டு ஸ்பூன் மாதுளம்பழத்தை மென்று சாப்பிட்டு அப்படியே முழுங்கிடணும். இது இப்படி சாப்பிட்றதுனால தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு தேவையான நல்ல உடல் பலத்தை வந்து கொடுக்கும். இந்த மாதிரி சாப்பிடும்போது வயிறும் சுத்தமாகும், குடலும் சுத்தமாகும், வயிற்றில் புண் இருந்தாலும் சரியாயிரும், மலச்சிக்கல் பிரச்சனை வரவே வராது, உடம்பும் நல்ல ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். ஆண்களுக்கு தேவையான ஆண்மை சக்தியை பெருக்கிறதுக்கு நீங்கள் வெற்றிலையோடு சேர்த்து மாதுளம்பழமும் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. வேறு அதாவது மெடிக்கலில் கிடைக்கிற மா மருந்து மாத்திரைகளை வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு பதிலாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த வெற்றிலையை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்குமே ரொம்ப நல்லது. பக்க விளைவுகள் எதுவும் வராதுங்க. ரொம்பவே வந்து ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.